நீங்கள் நல்ல நிறமான ஆக்கள் வேறு கருத்து போடுவீங்க,
கலத்து போடும்
கருத்து போடு உண்மை.
அதுதான் பிரச்சனை உங்களோட கல.
அது வெள்ளைக்கார பிள்ளையோட காய்ச்சல்.
ஓ நேற்று பேர் சொல்லியிருந்தா தம்பி இப்படியா உடுப்புல போட்டால் தானே வெள்ளைக்கார பிள்ளையோட கதைக்கலாம்ன்ற மாதிரி வீடியோ தம்பி நிப்பாட்டிடுறா. உண்மையோ பொய்யோட பார்ப்போம். ஆ
உண்மையாக தான் சொல்றேன். அது லெதர் பர்ஸ் ஒன்று.
எதிர் பேசுன்றக்கு என்ன விலை குறைவோ?
விலை கூட இல்லை, அவர்
அண்ணாக்கு உண்மையில் வேறு லெவலுக்கு இருக்கு சேட்டா.
இந்த ரெண்டு.
ரெண்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கட வீட்டுக்கு வழியில் நாங்கள் நிற்கிறோம். என்னம்மா, அதாவது வந்து இன்றைய இன்றைய தினம் காணொலியில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், நாங்கள் பருத்தித்துறைக்கு தான் போக போகிறோம். அதுவும் வந்து போகிறது வந்து நான் மட்டும்தான் போக போகிறோம். இன்றுக்கு மட்டும்தான் அம்மா அம்முவையும் வச்சிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நான் அந்த இந்த பாட்டே நான் வெளுக்கிட்டு போவேன் கேட்கணும், எங்கே செல்வோம் நான் போக போகிறீங்க ரெண்டு மாதிரி அம்மு கேட்கு. நான் சொன்னேன் ஒன்றுமே சொல்லாத தான் கூட்டிக்கணும் வச்சுக்கிறேன். அப்போ நான் எங்கே போக போகிறேன்ட்டு உங்களுக்கு என்ன தெரியுமா?
ஒன்றுமே தெரியா.
சொல்லவே இல்லை, கூப்பிட்டு வர சொன்னீங்க வந்து நினைக்கிறேன். நாங்கள்
புற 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 மரியாதை கருதி பத்தியில்.
உண்மைதானே, வா வான்னு சொன்னீங்க, வந்து நிற்கிறேன்.
சரி, உண்மையாக நான் நான் தான் சொன்னான், நம்ம வாங்க ஒரு இன்று ஒன்று எடுத்து வரேன்னு சொல்லி போட்டு வந்து நிற்கிறோம். ஒன்றுமே வைக்க தெரியாது. ஒரு கொஞ்ச நாளாக வந்து நான் அந்த லுக்கட் மீ உடுப்பு கடை இருக்குது தானே பருத்துறையில், லுக்கட் மீ உடுப்பு கடை, அதுக்கு வந்து கடத்த கடத்தரப்பில் வீடியோன்னு தான் எடுத்து போட்டேன் நான். அதை அண்ணா வந்து பார்த்துட்டு ஜேர்மனியில் இருக்கிற அண்ணாவும் அக்காவும் பார்த்துட்டு சொல்லிச்சுன்னா, ரூபன் நீங்கள் வேற ஒரு கடையில் உடுப்பு எடுக்க வேண்டாம், தன் ஒய்ஃபுக்கும் தனக்கும் தான் உடுப்பு எடுக்கணும்னு சொல்லி இப்போ ஒரு கொஞ்ச நாளை வந்து கேட்டிருந்து நேற்றைய தினம் கூட கொஞ்சம் காசை வந்து அனுப்பியிருந்தினம் தங்களை உடுப்பு எடுத்து அனுப்ப சொல்லி மாதிரி. அப்போ அதனால நான் வந்து இப்போ டவுனுக்கு போய் உடுப்புகளை தான் எடுக்க போகிறேன்.
எடுக்க போறீங்களோ?
ஓ உடுப்பு எடுத்து அனுப்ப போகிறேன்டா. இவையெல்லாம் வந்து கூட்டி கொண்டு போயிடாது. ஒருவேளை நாங்கள் இப்போ உடுப்பு எடுத்து கொடுக்க சில நேரங்களில் தங்களுக்கும் ஏதாச்சும் எடுத்தால் என்னோட காசு இல்லை. ஓமே இல்லையோ? உங்களுக்கு ஆசை வருமோ வராதோ?
அதுதான் ஆசை வந்தாலும் பரவாயில்ல, நாங்களும் செலக்ட் பண்ணி
இல்லை, நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டாம். அந்த அக்கா சொன்னுவா, germany அக்கா சொன்னுவா, தயவு செய்து அம்மா கூட்டிக் கொண்டு போக வேண்டாம்.
அப்ப நான்
உங்களை உங்கள் அப்புறம் அம்மாவே கூட்டிக் கொண்டு போக வேண்டாம் வேண்டாம் உங்களை சொல்லிக்கணுமே.
பார்த்தீங்களா எங்களை வெறுத்துட்டுங்க.
வருத்தடினா
சரி சரி,
உண்மையில் எங்களை நம்பி ஒரு சில விஷயங்களை செய்கிற ஜெர்மனியில் இருக்கிற அக்காவுக்கும் ஒரு மனமார்ந்த ஒரு நன்றிகள், அண்ணாக்கும் தான். உண்மையில் ஒன்றோட்ட நாளைக்குன்னு சொன்னாலும் எடுத்து கதைப்பார் அந்த அண்ணா. உண்மைக்குமே ஒரு வகையில் சந்தோஷம். நான் இப்போ என்ன மாதிரியாம்மா போயிட்டு வரட்டா, உடுப்படுத்து கொடுக்கட்டா அந்த அண்ணாக்கு?
உங்களுக்கு எடுக்க தெரியுமா?
எடுக்க தெரிஞ்சபடியாக தான் நீங்கள் கொடுத்துருக்கிறாரு. அப்போ சந்தோஷமாக நாங்கள் வழி அனுப்பணும்.
சரி சரி பாப்போம், நாங்களும் பாப்போம் தான்.
ம்
என்னோட படுக்க போறாரு.
நான் அந்த எண்ணத்தில் உண்மையில் வந்து அம்மாக்களை அம்மாவை கூட்டிக் கொண்டு போகலாம். நான் பைக்கில் நானே போகிறது. அப்போ அதனால் வந்து நானே போயிட்டு வர்றேன்.
சும்மா பம்பரா சொன்ன நாங்கள் இப்போ சேர்ந்து போகிறதுக்கு உண்மைக்குமே ஒரு இது மூணு பேருமே போக இயலாது.
போகல அது அப்படி இல்லை அப்படி இல்லைன்றாலும் பஸ்ஸில் தான் போகணும்.
அதால் இதை போய் எடுக்க
அப்போ வேணாம். அந்த அதுவும் இந்த வெயிலத்துக்கு வேறு நீங்கள் நல்ல நிறமான ஆக்கள் வேறு கருத்து போடுவீர்கள்.
ம் கருத்து போடும் உண்மையா உண்மையான
அதுதான் பிரச்சனை. உங்களோட கலர் இருக்குது தானே, அப்புறம் பவர் அந்த குண்டு வல்பு மாதிரி பிரகாசமாக எரிஞ்சு கொண்டு இருக்கிறீர்கள், அப்புறம் கருத்து போடுவீர்கள். அதனால் வந்து உங்களை நான் விட்டுட்டே போகிறேன். நான் ஆ வேறு ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
ஓ
நேற்றைய தினம் கூட என்ன ரூபன் வீடியோ போடலைன்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து கால் பண்ணியே கேட்டிருந்தேன் நீங்கள். ஆனால் உண்மையிலேயே வந்து ஒன்றுமே செய்யலாது. காரணம் உண்மையாக வெயில் தான்
வெயில் தான் காரணம். அது
கூடுதலாக நினைப்பீங்கள், என்னடா எப்போ பார்த்தாலும் வருத்தம் பண்ண மாதிரி சொல்லுதுன்று. உண்மையில் இந்த வெயிலத்துக்கு எல்லாருக்குமே வந்து அந்த உடம்பை வந்து ஒரு சோர்வாக்குது. அதனால் என்ன செய்கிறேன்றாலும் ஒரு ஒரு பஞ்சுத்தன்மையாக இருக்கு. ஏன்னா
அது அப்படி வீட்டுல இருந்தாலே பஞ்சியா தான் இருக்கும்.
புல்லா புல் புல்லாகவே இந்த இந்த வெயில் வைக்க வேர்த்து வேர்த்து அப்படியே குளிச்சது மாதிரி ஒழுகுது.
அதுதான் அதான் அதான்.
குளிச்சுட்டு வந்தாலும் அப்படித்தான்.
மற்றது வந்து இப்போ இந்த வெயில் வந்து ஒரு வகையில் அடிக்கிறதுன்னு இல்லை, ஏன்னா குளிக்கிற உறவு தான் நாக்கள் ரெண்டு பேரும்.
குளிக்குது.
அப்போ அப்போ அதனால வந்து அந்த உங்கள்கிட்ட வெக்க இல்லாமல் வந்து
நானே காய்ச்ச தொடங்குறேன். அதுக்கு வேர்வை வந்து எங்களுக்கு அப்படியே குளிச்ச வாத்து விடுகுது.
உங்களை வந்து குளிச்ச வார்த்தை விடுது, குளிச்ச வார்த்தை விடுது.
அப்போ எவ்வளோ ஒரு ஆசை என்ன,
அது அதுதான் பிரச்சனை.
உண்மையா இருந்தாலும் நாங்கள் இருந்தாலும் ஒப்பியாச்சும் இருந்துட்டு தான் குளிக்கிறோம். சிலர்னா குளிக்கிறதே இல்லை.
உண்மையில் என்னடா அம்மு என்னை பற்றி ஒரு குறையுமே சொல்லாமல் பேசாமல் இருக்கிறேன்ற நினைச்சேன் நான் சொல்லிட்டு என்ன
நாங்கள் இருந்தாலும் மூன்று தான் குளிக்கிறோம்.
அதான் என்னது
உண்மையில் வந்து இந்த வெயில் நேரங்களில் குளிக்கக்கூடாது. அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில அந்த அக்கா கூட யோசிப்பேன், என்னடா என்னோட கதைக்கிறேன்னு. உண்மையில் வீடியோ எடுக்கிற ஃபோன்லேயும் தான் நான் கதைக்கிறேன், உண்மையில் எனக்கு தெரியலை. அவா கூட வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தா உண்மையில் குளிக்காட்டா இருமல் காய்ச்சல் வரும் மாதிரிக்கு. ஓ
உண்மையான கதை அதான் உங்களுக்கு வருது.
சரி, ஒரு வகையில் சந்தோஷம். நானும் வந்து இதில் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் நான் பருத்துறை டவுனுக்கு போய் அந்த லுக் அட் மீ போய் அந்த கடையில் போய் வீடியோக்களை போய் தொடர்ந்து எங்கள் வீடியோக்களை பாருங்க, தொடருவோம்.
அந்த கடையில் உண்மைக்குமே எல்லா உடுப்புமே நல்ல உடுப்பு.
அதுக்கு
இந்த அது இந்த சட்டை அங்கே எடுத்தேன்.
இது my favourite கடை, அது எனக்கு பிடிச்ச கடை.
ஓ அந்த கடையில் இந்த உடுப்புகளே எடுத்தேன்.
சரி, நாங்கள் இப்போ அந்த கடையில் போய் நாங்கள் போய் வீடியோவை போய் தொடரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
அங்கே எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட்டாக மாறுறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால்
நாங்கள் வளர்றதுக்கு ஒரு நல்ல ஆதரவாக இருக்கும்.
சரி. எப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பருத்துறையில் உள்ள லுக் அட் மீ கடைக்கு வந்துட்ட மேலே போட்டை பாருங்க. இந்தா இதுக்கு தான் அந்த ஜெர்மனியில் இருக்கிற அண்ணாக்கு வந்து இந்த கடையில் நான் எடுக்கணுன்ற விருப்பம். அதெல்லாம் நாங்கள் வந்துட்டோம். வாங்க உள்ளுக்க போய் பார்க்கலாம். என்ன எப்படி சிவம்?
வாங்க ப்ரோ. வணக்கம், சுகமா இருக்கிறீங்களா?
நாங்கள் நல்லா சுகம். நீங்கள் எப்படி?
நல்ல சுகம்.
நல்ல சுகமா சாப்பிட்டீங்க இவ்வளோ பார்த்தானே பார்த்தீங்கள?
இப்போ அவன் சாப்பிடு சாப்பிடு சாப்பிட மட்டும்தானா?
நாங்கள் சாப்பிடா தெரியுறோம்ப்பா அந்த வெயிலத்துக்களால்.
சியா சி வாங்க சாப்பிடுவோமா? சாப்பிடணும்.
இல்லை இல்லை, கேட்டால் சந்தோஷம்.
ஆ உண்மையா சாப்பிட மாதிரி இருக்கா இல்லை?
சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
சியா உண்மையா?
ஓ உண்மையா? வெள்ளிக்கிழமை அது எனக்கு அந்த சிக்கன் கறியோட சாப்பிட்ட கிடக்கு. நீங்கள் கேட்ட வார்த்தை
சிக்கன் காலம் ஸ்பெஷல் இன்றைக்கு பிரியாணி வா. அநியா அநியாயம் மிஸ் பண்ண இன்றைக்கு மறக்கலையே, நமக்கு தான் மறக்கறியே செட்டே ஆகாது.
உண்மையாவையா? ஏன் நீங்கள் மறக்கிற இல்லையே?
வெள்ளிக்கிழமை அதுவும் ஸ்பெஷலாக
ஆளுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்கத்தான் வேணுமா?
பிரியாணியா? வாங்க நம்ம சும்மா இருக்கிறீங்களா?
சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அந்த ஜெர்மனில் இருக்கிற அண்ணா வந்து உடுப்புகளை வந்து நார்மலாக வந்து செலக்ட் பண்ணியிருந்தார். ஒரு சில உடுப்புகளை வந்து அவருக்கு வந்து அந்த வீடியோக்கள் மூலமாக அந்த கதைக்கிற வந்து அவருக்கு வந்து விருப்பம் இல்லை என்று சொல்லியிருந்தார். அதனால் நாங்கள் நார்மலாக வந்து அந்த அக்கா சொல்லியிருந்தால் தனக்கு கவுனும் அந்த அண்ணாவுக்கு வந்து ஷர்ட்டு தான் எடுக்க சொல்லியிருந்தார். நார்மலாக வந்து ஒரு சில உடுப்புகள் வந்து எடுத்துட்டோம். அதைத்தான் நாங்கள் நார்மலாக என்ன மாதிரி விலை என்னென்ன கலரில் உடுப்பு எடுத்துருக்கிறான்றதை நாங்கள் நார்மலாக பார்க்க போகிறோம். என்ன உடுப்பு நார்மலாக எடுத்துகிட்டு இருந்தானே அந்த அண்ணாவுக்கு எடுத்த உடுப்பு நார்மலாக பார்ப்போம்.
கண்டிப்பாக. ஓ இல்லை, அவர் விரும்பவே இல்லை வீடியோக்கு வந்து அவர் விரும்பவே
ஓ, வீடியோக்களுக்கு அண்ணா வந்து விரும்பல, அப்போ அதனால நாங்கள் எடுக்கல.
அதால் அவர் எடுத்த உடுப்பு, அவர் எடுத்த உடுப்பை மட்டும் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த உடுப்பு நாங்கள் எடுத்த உடுப்புல நார்மலாக காட்டுவோம்.
கலட்டி போடு போடு ஐயா, கலட்டி போடு.
இந்த தானே ப்ரோ.
சே புரிய நல்ல கலரில் போடுறான்டா வடி சேட்டா.
ஏ தம்பி, அவன் அழகான கலர் தான் தம்பி இருக்குது. இந்த அடிக்குது.
இது வந்து பதினஞ்சு வயசுக்கார பிள்ளைக்கு,
ம் பதினஞ்சு வயசுக்கார பிள்ளை கவுன் எடுப்பான்.
பதினஞ்சு வயசுக்கார பிள்ளைக்கு ஒரு கவுன் ஒன்று எடுத்திருந்தா இந்த கவுனோட விலை என்னென்னா மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது வந்து மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த கவுனு. இதில் வையுங்கண்ணா. அப்படியே எடுத்த எடுத்த உடுப்புகள் எல்லாத்தையுமே நாங்கள் நார்மலாக காட்டுவோம். என்ன?
ஓ அவங்க எடுத்தது அவங்க அவங்க அவங்களுக்கு எடுத்தது இந்த அவங்க.
ஆமாம். ஆ, நல்ல கலரா என்ன? ஓகே, என்ன நல்லா பாவிக்குவேன்.
ஓ நல்ல உண்மையாக பெஸ்ட் அவங்க நல்ல கலர். அவங்க ஒரு முறை நைட் எடுத்திருந்தாங்க.
ஆ, இது வந்து அந்த அக்காவுக்கு எடுத்த நைட்டி.
இது வீட்டில் ஓ வீட் வீட்டில் போடக்கூடிய மாதிரி.
நார்மலாக அதே ஓப்பன் பண்ணி காட்டுங்க. வீட்டில் போடக்கூடிய மாதிரி நைட்டி. இதுண்ட விலையை வேணா அப்படி நீங்களே சொல்லுவோம் என்ன விலையன்ற மாதிரி என்ன?
இது வந்து அறநூறுவா அப்படி அந்த மாதிரி போட்டிருக்கு சார்.
ஆ, அறநூறுரூவா மாதிரி அண்ணா போட்டிருந்தார். என்ன உண்மைக்குமே வந்து இந்த விலையில் வேறு கடையில் இருக்காண்டன்னு நான் சொல்லுவேன்.
இது ப்ரைஸ்
ஏன்டா அறநூறுவாண்டக்கு எவ்வளோ ஒரு மலிவு தானே உண்மையா அண்ணையா?
ஒரு ஒரு மலிவான இல்லை இல்லை அவங்களுக்கு பெஸ்ட் விலை தான் போட்டேன்.
அதான் அதான்
அடுத்தது வந்துட்டு நாலு ஷர்ட் எடுத்திருந்தாங்க.
நாலு ஷர்ட்டு இதே நார்மலாக காட்டுங்கண்ணா.
இந்த இது இது அவ்வளோமே இந்தியன்டு.
அண்ணாக்கு உண்மையில் வேறு லெவலுக்கு இருக்குது ஷர்ட்டா.
இந்த இது ரெண்டு,
ரெண்டு ஷர்ட்டா,
அடுத்தது மூன்று.
ரெண்டு ஷர்ட் அண்ணாக்கு எடுத்திருந்தேன்.
இது இது மூணு இல்லை, அதாவது இது மூன்றும் வந்து இந்தியன் ஷர்ட் வந்து இந்தியன் ஷர்ட் வந்து இது ஒரு ஒரு ஷர்ட்டுன்ற விலை வந்து இது வந்து விசேஷம் என்ன டூ எக்ஸ்எல் சைஸ் வந்து சரி.
இந்தியன் ஷர்ட் என்ன? நார்மலாக இந்த ஒரு ஷர்ட்டு இந்த விலையை எவ்வளோ அண்ணா? ஓ, அதுக்கு
எக்ஸ்எல்னு சொல்லும்போது ஒரு பகுதி விலை வரும், டூ எக்ஸ்எல்னு சொல்லும்போது ஒரு பகுதி வரும். இது வந்து மூ முதலே மூவாயிரத்தி எண்ணூறுவா அப்படி விற்கிற ஷர்ட் வந்து அண்ணாக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுவா தான் போட்டிருக்கிறேன்.
மூவாயிரத்தி எண்ணூறு அடித்த ஷர்ட்டை மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுறாரு.
மூவாயிரத்தி எண்ணூறு ஐயாயிரம் ப்ரைஸ் பண்ணியிருக்குது.
ம்
ஆனால் மூவாயிரத்தி ஐநூறுவா தான் இந்த ஷர்ட் வந்து நான் செஞ்சிருக்கேன் அவங்களுக்கு போட்டிருக்கேன்.
ம் இல்லை, உண்மைக்குமே நான் இந்த லுக்க இந்த அண்ணாட கடையெல்லாம் வந்து உடுப்பு எடுக்கிறேன். உண்மையில் மெனச்சாச்சியான ஒரு விலையெல்லாம் அண்ணா உடுப்பு கொடுத்து கொண்டு இருக்கிறார். என்ன
இது வந்து மென்ஸில் பிராண்டட் ஷர்ட் வந்து இப்போ லேட்டஸ்ட் மாடல் வந்து இது வந்து மென்ஸுண்டு.
முப்பத்த மாடல் என்ன ஜெர்மனியில் அண்ணா பிடிக்கலாம் இப்போ போகுது.
உண்மைதான், அது வெள்ளைக்கார பிள்ளையோட காய்க்க
ஓ, நேற்றும் பேர் சொல்லியிருந்தா தம்பி இப்படியான உடுப்புல போட்டால் தானே வெள்ளைக்கார பிள்ளையோட கதைக்கலாம்ன்ற மாதிரி.
இது வந்து மென்ஸ். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். இதில் வந்து யாருக்குமே குறைக்காது.
ஓகே.
மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான்.
ஆ,
இதில் எனக்கு குறைக்கலும் சொன்னால் ஒரு தொண்ணூறுரூவா அந்த மாதிரி தான் எனக்கு குறைக்கலும். இது வந்து மென்ஸ்னா கம்பெனி.
அப்போ எவ்வளோ போடுறீங்க அப்போ?
ஓ இது வந்து அவங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் போட்டிருக்கேன். அதில் எந்த எனக்கு வரக்கூடிய டிஸ்கவுண்ட் நான் கழிச்சிட்டு அவனுக்கு மூவாயிரத்தி
இல்லை, அப்படி செய்யாதீங்க. ஒரு ஐம்பது ரூபாயோ நூறுரூவா காசுனா உங்களுக்கு லாபம் பெறக்கூடிய மாதிரி இல்லைங்க.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை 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 நம்மளோட நிறைய இல்லை இல்லை நிறைய அது நீங்களும் வாரால் வந்து அவ்வளோ செய்யும்போது கண்டிப்பாக நான் என்ன செஞ்சுக்கிறேன், அதுக்காக வேண்டி நான் என்ன செஞ்சுக்கேன் அது மூவாயிரத்தி ஐநூறுரூவா மீன் இதுக்கும்.
என்ன எனக்கு மனசே கஷ்டமாக கிடக்கு. ஆ சரி. ம்
ஆனால் உண்மையிலே எனக்கு இது குறைக்கல தான்.
ஆ, ஆனால் கலரும் அப்படித்தானே என்ன?
உண்மையிலே எனக்கு இது வந்து ப்ரைஸ் குறைக்கல பெஸ்ட் இதில் என்ன பிரச்சனை இல்லை,
மற்ற கூடுதலாக நின்றால் தெரியும் கூடுதலாக என்ன
நல்ல கலர். இது வந்து ஷர்ட் வந்து வருஷ கணக்கு பாய்க்கும், எந்த ஒரு பிரச்சனையும் நல்ல அந்த மாதிரி வேலைன்னா அந்த மாதிரி துணி வந்து இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் துணி வேறு, மற்றொன்று நல்ல ஷர்ட் வந்து
நல்லா பாவிக்கும், நல்ல துணி என்ன உண்மையாக நல்லா லுக்காக இருக்கு. பாருங்க எனக்கு எப்படி கணக்கணுங்களா நல்லா கிடையாது.
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் போட்டு.
அப்புறம் என்ன அவ எனக்கு மட்டும் எடுக்கத்தான் வேணும் போல என்ன.
இது வந்து நம்மள
அடே மரியா கட்டி விட்டாரு, கருப்பண்டோலி மரியா கட்டி விட்டாரு.
இது அடுத்து வந்து இது வந்து அக்கா அக்கா இது வந்து வௌவால் சட்டைங்கிறது.
இது இது என்ன உடுப்புண்ணா? இது வௌவால் சட்டை. உண்மையில வௌவால் மாதிரி தான் கிடக்கு பார்த்தீங்களா?
உண்மையிலே அது உண்மையிலே ஒரு ஒரு நல்ல ஒரு சட்டை வந்து
கூடுதலாக வந்து எங்கண்ட தம்பின்ற பைஃபுக்கு அம்முக்கெல்லாம் வந்து இந்த வௌவால் சட்டான்னு ரொம்ப விருப்பமா.
ரொம்ப பிடிச்சது. ஆனால் ரொம்ப நல்ல ஒரு ஒரு மஞ்சள் கலர் எடுத்து எடுத்து இதில் மற்ற மாடல் எடுத்து இது அதுக்கு பிறகு வந்த மாடல், பிறகு வந்த மாடல் அக்கா அக்கா எடுத்தது அவங்களுக்காக எடுத்தது.
எடுத்தல ஒரு மஞ்சள் கலரில் மாதிரி எடுத்தல. ஆ அதுக்கு பிறகு வந்து அக்கா அக்காவுக்கு தான் நல்ல ஒரு அஷ்டம் போலடாக்கு. இது என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது வந்து மூவாயிரத்தி ஐநூறு தான் போட்டிருக்கிறேன்.
இது மூவாயிரத்து அஞ்சூறுவா.
மூவாயிரத்தி ஐநூறு. அடுத்து அடுத்து வந்து இது வந்து இது வந்து கல்கி இதுன்னு சொல்லுவாங்க.
இது என்னண்ணா?
அதாவது வீட்டுக்கு போகிற உடுப்பு தான், வீட்டுக்கு போகிற சொல்லுவாங்க.
ஆமாம்
இது வந்து பத்திக் ஷோட்டி ஏ லைன் ஏ லைனுங்கிறது.
சோட்டி சோட்டி சோட்டி. ம் ஆனால் ஒரு உண்மையால ஒரு வித்தியாசமான கலர்.
இது வந்து
இதுவும் ஒரு நல்லா இருக்கு என்ன.
நல்ல இது வந்து அவங்க இது வந்து நாலு எடுத்தாங்க. இது வந்து நாலு எடுத்து நாலா மூணு நாலு நாலு எடுத்துட்டாங்க.
இதில் நாலு எடுத்தாங்களா? நாலு எடுத்திருக்காங்க.
நாலுமே நாலு கலர் தான். ஆனால் உண்மையிலே இது இந்த ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இருநூறுவா விற்கிற நார்மலாக ஆயிரத்தி இருநூறுவா. ஆனால் வந்து அவங்களுக்கு ஆயிரம் ரூபா தான்.
உண்மையில் இந்த சோட்டியை பொறுத்தளவில் ஆ ஐயா ஓ பெரிய சைஸ் தானே.
ஆனால் என்னன்னு சொன்னால் டூ எக்ஸ்எல் சைஸ், பெரிய சைஸ், பெரிய சைஸும் ஆயிரத்தி இருநூறுவா தான் வரும்.
ம்
சின்ன அதாவது medium, small, medium, large, X L வரைக்கும் தான் என்ன செய்யும் ஆயிரம் ரூபா வரும்.
ம் ம்
டூ எக்ஸ்எல் சைஸும் ஆயிரத்தி இருநூறுவா. இந்த துணி பிரமாணம் கூட தானே.
அது
ஆனால் இருந்தால் அவங்களுக்கு நான் ஆயிரம் ரூபா தான் போட்டிருக்கேன்.
ஆனால் நல்ல கலரும் உண்மையில் ஓ ஆயிரம் ரூபாண்டேக்கு உண்மையில் நல்ல லாபம் தெரியுமோ?
ப்ரைஸ் கலரும் வந்து பெஸ்ட் கலர்.
இப்படி ஒரு இதில் ஒரு அம்மாவுக்கும் ஒரு டென்ட் எடுத்து கொண்டு போவோம் எங்கிட்ட அம்மாவுக்கு.
இந்த இது ஒரு கலர்.
இதுவும் ஒரு வித்தியாசமான கலராக தான் கிடக்கு என்ன. இதுவும் ஆயிரம் ரூபா, எல்லாம் ஆயிரம் ரூபா.
எல்லாம் எல்லாமே ஆயிரம் ரூபா.
இதுவும் ஆயிரம் ரூபா தான்.
இதுவும் நல்லா ஆயிரம் ரூபா.
ஓகே. ஆனால் அக்கா அந்த செலெக்ஷன் ஒரு சூப்பர்னா சொல்லுவேண்ணா என்ன.
இதுவும் ஆயிரம். உண்மையாக நல்ல ஒரு செலெக்ஷன். அவங்க செலெக்ஷன் வந்து உண்மையில நல்லா செலக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாமே பெஸ்ட் செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க.
உண்மையில நான் மறுபடியும் சொல்கிறேன், உண்மையில நான் வீடியோவிலே பதிவு செஞ்சிருப்பேன். அந்த அண்ணா அக்கா சொல்லியிருந்தேன் தம்பி வேண்டாம் வேண்டாம் மாதிரி. அதனால தான் உடுப்பு எல்லாத்தையும் வந்து செலக்ட் பண்ணி போட்டு என்னென்ன உடுப்பு எடுத்தாங்கன்னு நான் காட்டிக்கொண்டிருந்தேன்.
இல்லை அவங்க என்ன அவங்க வேண்டாமான்னு சொல்லி ஒழுங்கா போடுங்க.
உள்ளுக்கு வா.
அவ வேண்டாம்னு சொன்னாங்க. அவங்க கோலோட சொன்னக்குள்ளே இல்லை இது வந்து பர்ஸ் வந்து பங்களாதேஷின் பர்ஸ் வந்து பர்ஸ்லேயே வந்து உண்மையிலேயே நல்ல பெஸ்ட்டு பர்ஸ் உண்டு.
மற்றது இதே உங்கள்கிட்ட கையால் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. இது வந்து அண்ணாவுக்கு ஒரு பர்ஸ். ம்
அண்ணனுக்கு நல்ல வேர்த்தான பர்ஸ் வந்து இந்த பர்ஸ் வந்து ஓ நல்ல நல்ல பர்ஸ் எல்லாமே நல்ல பர்ஸ்.
உண்மையாக நல்ல வேணாம். லைசன்ஸ் வரலேருந்து எல்லாத்தையும் வைக்கலாம்.
ஆனால் இது வந்து லெதர் பர்ஸ் வந்து ஓ லெதர்
எதிர் பேசுன்றதுக்கு என்ன விலை குறைவோ?
விலை கூட தான். இல்லை அவர் நல்ல ஒரு பர்சன் கேட்கணும். அது நம்ம கடையில் உள்ளதான். அடுத்து இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கிறேன்.
என்ன விலை போட்டீங்கண்ணா?
நான் ரெண்டாயிரம் அதுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தான் போட்டிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா போட்டீங்க.
இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா விற்கணும்.
கொஞ்சம் பண்ணுவா கூடன்ற மாதிரியும் கிடந்து இல்லை தானே?
ஒரு காலமும் கூட வராது.
சரி சரி
ஒரு காலமாக நான் கூட போடுறதுக்கு நான் அப்படி செய்ய மாட்டேன்.
தெரியும் தெரியும்.
இவ்வளோலாம் செய்யும்போது கண்டிப்பாக நான் கூட கூட போகல. ஏன்னா இப்போ
உண்மையில் நான் கூட தான் வேறு கடையில் கூட போகாமல் இந்த வாரேன்னு சொன்னால் எனக்கு உங்களை போய்ட்டு வடிவா தெரியும்.
இல்லைன்னா என்ன நிறைய ஏன்னா என்ன நம்மளை நிறைய பேர் வீடியோஸை பார்த்து வராக்கு நிறைய பேர் உங்கள் உங்களோட வீடியோவில் நிறைய பேர் நம்மளை பார்த்து நம்ம கடைக்கு வரும்போது அதே மாதிரி தான் நம்ம இது வரைக்கும் இந்த கஸ்டமர் வந்து அதே போல் தான் கண்டினியூ நான் பண்ணிட்டு போயிட்டு அது
கண்டிப்பாக கண்டிப்பாக தான். அதான் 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 நாங்கள் சரியான முறைக்கு நடந்து கொண்டோம்னா உண்மையில நல்ல ஒரு ஐம்பது ரூபா நான் நூறுரூவா காசை பார்க்காம சரியான முறைக்கு நடந்து கொண்டோம்னா உண்மையில நல்ல மண்ணா.
கண்டி உண்மையான உண்மையான கருத்து. அடுத்து வந்து இல்லை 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 கண்டிப்பாக. ஏன்னா நமக்கு இது வந்து நிரந்தரம். நம்ம சின்ன ஒரு இடத்துல முன்னுக்கு கொஞ்சம் பெருசாக தந்துருக்க முடியும்னா நமக்கு தந்ததோ கஸ்டமர் மாதிரி அந்த அந்த இது அடுத்து வந்து அவங்க ஒரு ரெண்டு உள் பெண்ணியன் கொன்ஃபீட பெண்ணி எடுத்தாங்க.
கண்டிப்பாக. அது மற்ற அண்ணா வந்து ஒரு உள்வேணியன் உண்டு.
உண்மையில கொன்ஃபீட பெண்ணின்னு சொல்ல போனால் இது வந்து நூறு சைஸ் வந்து அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கு.
ம் ஓகே.
இது உண்மையை சொன்னால் எண்ணூற்றம்பது ரூபா அப்படி.
எண்ணூற்றம்பது ரூபா மாதிரி போட்டுறீங்க.
ஆனால் எண்ணூற்றம்பது ரூபா போடல, அவங்களுக்கு எழுநூறுவா தான் போட்டிருக்கு.
ஓகே. எழுநூறுவா போட்டீங்க ரெண்டு.
எழுநூறுவா
உண்மையாக நல்ல ஒரு குவாலிட்டியான பனியனும். ஓகே, பரவாயில்ல.
ரெண்டு எடுத்துருக்காங்க. அவங்க எடுத்த இவ்வளவு தான் அவங்க எடுத்தது.
எல்லாமே இவ்வளவு தான் அந்த ஜெர்மனியில் இருக்கிற அண்ணா அக்காவும் எடுத்துருந்துருக்கேன். ஏன்னா ஆனால் வேறு உங்கள்கிட்ட கடையில் பற்றி ஏதாச்சும் நீங்கள் சொல்ல போகிறீங்களா?
எடுத்து அது
வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லோரும்.
கடையை பற்றி சொன்னால் கண்டிப்பாக ஒரு விலைக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக மீன் வா தெரியும், நம்ம படத்தில் தெரியும் புது.
ம்
அதாவது நம்ம முன்னாடி இந்த இடத்துல முன்னாடி முன்னுக்கு நம்ம ஆப்போசிட் நம்ம கடை பெருசாக ஓப்பன் பண்ணிருக்கோம்.
ஆமாம்.
கண்டிப்பாக என்ன செய்யுங்க வாங்க. ஆனால் கண்டிப்பாக என்ன செய்யும் குறையத்தான்.
உண்மையில் அண்ணா ஒரு மேனேஜாச்சன் ஒரு அண்ணன் ஒரு ஆள் சரியான முறைக்கு கொஞ்சம் விலையை குறைச்சி தருவார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து இந்த அனுசரிப்பு வந்து சரியான முறைக்கு கூட மற்றவங்க கொஞ்சம் குறைவுன்னா நான் சொல்லுவேன். உங்கள் ஏதோ ஒன்று இருக்கப்பா.
இல்லையா?
ஓ, நான் வேறு கடைக்கு போகண்டா கூட ஆள் பார்த்தானா இந்த கடைக்கு திரும்பி வந்துடுவேன். ஏதோ ஒன்று இருக்கு உங்கள் முகத்தில். ஓ,
அப்படிலாம் இல்லை. ஒரு என்ன ஒரு இல்லை இல்லை நம்மளோட தொழில் இல்லை அப்படியே இல்லை ஒன்றும் இல்லை.
ஏதாச்சும் திரும்ப அடிச்சுட்டிலே இல்லையா?
ஒரு கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு புன்னகை தான் இல்லையா?
அதான் அதான் அதான்
கண்டிப்பாக யாருமே எதுன்னு செஞ்சாலும் ஒரு புன்னகை தான். ஒரு நம்ம ஒரு எவ்வளோதான் காசு பணம் பார்க்க மாட்டேன், நம்ம ஒரு ஆளை கதைக்கிற ஒரு
அது சரியா. அப்போ காசு இது நான் ஒரு வாரங்களா மாதிரி தரட்டா? அப்போ ஆ வீடியோ தான் நிப்பாட்டிடுறா.
கண்டிப்பாக அது வந்து
உண்மையோ பொய்யோண்டு பார்ப்போம். ஆ எனக்கு காசை பண்ண இல்லையா?
உண்மையாக தான் சொல்கிறேன். அது எந்த
புறோ தான் கொண்டு வந்தா.
உங்களை காசுக்கு ஒரு காலமாக அழிவு இல்லை
அது சரி, தெரியும் தானே. உண்மையில் எனக்கு அந்த கடன் வழக்கு எடுக்கிற சரி வராது.
சரி
இல்லையண்டா இல்லையன்ட்டு இருப்பேன்.
அது இல்லை கண்டிப்பாக இல்லையா. அடுத்தது வந்து அது இந்த பில்லிங்
அப்படியே நீங்கள் ஒருக்கா மடித்து பேக்கில் வச்சு என்னென்ன மாதிரி விலையெல்லாம் சொல்லிட்டீங்க தானே.
பேக் பேக்கில் போட்டு நான் ஓ
பில்லே முருக்கா தாங்கண்ணா. அப்படியே மடியுங்கோ.
ஓ ஜீன்ஸ் ஓ ஜீன்ஸ் ஒன்று கேட்டாங்க அவங்க.
இல்லை ஜீன்ஸை முருக்கா அண்ணா கேட்டவர்.
அப்போ ஜீன்ஸ் ஒன்று கண்டிப்பாக பார்த்து
அதே மாதிரி நார்மலாக பார்ப்போம் என்ன. அப்படி வாங்க டவுசரை பார்ப்போம். ஆனால் என்னென்ன விலைக்கு என்ன டவுசர் இருக்குது?
இல்லை இல்லை ஜீன்ஸ் எல்லாம் வந்து ப்ரோ எப்படின்னு சொல்லி சொன்னால் வந்துருக்குது நம்மளோட பெஸ்ட் ப்ரைஸ் தான் இருக்குது.
ஆ
அதாவது உங்களுக்கு வந்து டெனிம் பெச் மாடல் டெனிம் வந்து பெச் மாடல் எடுக்க மாட் ஒவ்வொரு ஒரு என்ன மாதிரி தெரியாது.
ம் இப்படி இப்படி மாதிரி இருக்கா?
அதே மாடலில் ஹார்ட் இந்த அடிக்கு உங்களுக்கு காட்டு நீங்கள் ஆரம்பமே இந்த அடிக்குது அதே ஜீன்ஸ் தான்.
இந்த கடவுளையா?
இந்த பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி பிரச்சனை.
என்ன ப்ரைஸ் என்ன இந்த மாடல் உள்ள டவுசர் உள்ளங்க?
இது வந்து இது நாலாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி இந்த ஜீன்ஸ் வரும்.
நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஆ
ஆனால் இது ஸ்பெஷல் என்ன சொன்னால் இடுப்பு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வரும்.
ஆ இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டு சைஸில் இருந்து நான் நானும் சொல்லும்போது அந்த வீடியோ சொல்லும்போது எதிர்பார்த்து வருவாங்க இல்லையா?
அது அதான் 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 அதான்
இப்போ நிறைய என்ன பேர் அண்ணன் சொல்லிட்டாரு இருபத்தெட்டு, அதே விலை கூட இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி நாலு இடுப்பு வரைக்கும் கண்டிப்பாக என்ன சொல்லுவேன் நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு போதும்.
ம் ம் என்ன விலை? நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே. ஆ
ஆனால் முப்பத்தி நாலில் இருந்து ஸ்டார்டிங் முப்பத்தி எட்டு முப்பத்தொம்பது முப்பது நாற்பது அதுக்கட சைஸ் வந்து ஒரு ஐநூறுரூவா இல்லைன்னா எழுநூறுவா ப்ரைஸ் கொடுக்கும்.
ம் ம் அஞ்சூறுரூவா மாதிரி விலை. ஓகே ஓகே
என்ன மாதிரி ஐநூறு தப்பில்லை முந்நூறுரூவா ப்ரைஸ் கொடுக்கலாம்.
சரி.
எனக்கு அது வர அந்த அந்த
அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் என்னென்ன மாடல் உள்ள டவுசர் வந்திருக்குன்ற மாதிரி நார்மலாக காட்டுங்க.
ரைட் அது அதையும் காட்டுறேன். அதில் எப்படி சொன்னா இப்படி ஒரு மாடல் ஒன்று வந்துருக்கு.
ம்
அடுத்தது அப்புறம் வந்து எப்படி சொன்னால் இது வந்து பெச் மாடல்லே வரும். பெச்சில் வந்து இது வந்து இப்படி இந்த மாதிரி கலர்ஸில் பெச் மாடல் மாதிரியே வரும். ஆனால் பெச்சில் நீங்கள் போட்டிருக்கிறீங்கன்னா இதில் வருஷ கணக்கு பாருங்க.
ஆனால் ஆனால் இதெல்லாம் நல்லா பாவிக்கும் போல இருக்கு இந்த துணியெல்லாம்.
இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும் இந்த ப்ரைஸ் மூணு நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் இதில் ப்ரைஸில் வந்து.
பட் ம் ஓகே.
சரி, இது வந்து லேட்டஸ்ட் மாடல் வந்து
ஆனால் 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 நான் அந்த கடையில் போய் எடுத்து அனுப்ப மூவாயிரத்தஞ்சு தான் இந்த டவுசர் தெரியுமா?
சியா மூவாயிரத்தி ஐநூறு தர மாட்டாங்க.
ஓ நான் நினைக்கிறேன் இந்த கடையில் போய் வீடியோ எடுக்கிறபடியா அங்கே ப குறை தந்திக்கணும் போல என்ன?
இல்லை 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 மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தந்திருக்க மாட்டாங்க. இப்போ
ஓ நாலாயிரத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
நாலாயிரத்தி இந்த எப்படியும் அந்த விலைக்கு தர மாட்டாங்க எப்படியும்.
சரி, உங்கள்கிட்ட வந்த டவுசர் வந்து இந்த மாடல் தானே அண்ணா?
அதே மாதிரி இந்த இந்த இன்னொரு ஐட்டம் ஒன்று காட்டுறேன் பாருங்களேன்.
ம்
அவங்களுக்கு சரி இல்லாட்டி சரி வேற ஒரு ஆளுக்கு இதை உதவுமே. இந்த ஐட்டம்
இது சோக்கோவா இல்லை தானே?
இது சோப்பு இல்லை, இது வந்து டெனிம்ல டெனிம் டெனிம்ல தனி பிளெயின் மாடல். இது வந்து ஸ்டிச் மாடல்.
ஆ ஈ அண்ணா.
ஈயக்கூடிய துணி வந்து ஈயக்கூடிய துணி.
ஓ சூப்பரா.
சரி, இது வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன சொன்னால் இது கொஞ்சம் சைஸ் வந்து பெரிய
ம் மற்ற அந்த டவுசரில் வந்து கீழே லாஸ்டிக் வச்ச மாதிரி இருக்கா?
அதுவும் இருக்கு.
என்கிட்ட பிறந்தா வேறு தானே என்ன? அப்போ எனக்கும் கொஞ்சம் உடுப்பில் ஏதாச்சும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஆ கண்டிப்பாக இல்லை அதுவும் இருக்குது. அது வந்து எனக்கு மற்ற கடையில் இருக்குது.
ஆ மற்ற கடை இருக்கா?
ஓ மற்ற மற்ற கடையில் இருக்குது. இதில் ஒன்று ரெண்டு என்ன வச்சு இந்த யாபகம் இல்லை. ஓகே, இந்த நீங்கள் கேட்குற அதே ஐட்டம் இந்த
ஓகே. ஆனால் அந்த மாதிரி தான் இருக்குமா?
இல்லை ஜீன்ஸ் வந்து நீ பெஸ்ட் ஜீன்ஸா. இது ஸ்டிச் மாடல் வந்து ஜோக்கோ பேன் மாடல் வந்து நல்ல ஜீன்ஸா.
ஓ ஓ
நீங்கள் வச்சு பாருங்க, உங்களை உங்களுக்கு பிடிக்கும்.
ஓகே, நல்லா தான் இருக்கேன்.
பெஸ்ட் மாடல் வந்து நீங்கள் கேட் நீங்கள் கேட்ட அதே
இப்படி இந்த டவுசருக்கா போட்டு கொண்டு உங்களை டவுன் பக்கம் இருக்கா போனா ஒரு சில பிள்ளைகள் வாப்பா
இல்லை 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 நீங்கள் எது இது இல்லை ஸ்டிச் நல்ல டெனிம் தான். டெனிம் வந்து ஸ்டிச் மாடல். இந்த இந்த மெட்டீரியல் வந்து நல்ல மெட்டீரியல், நல்ல மெட்டீரியல் மெட்டீரியல் உங்களுக்கு பார்க்கல வீடியோவில் உங்களுக்கு கண்ணால் பார்க்குற உங்களுக்கு எப்படி உங்களுக்கு உங்களுக்குள்ள அங்கே நல்லது.
நல்ல நல்லா பா நல்லா பாவிக்கும் போடக. அதான் அதான்
அடுத்து இன்னொன்று வந்து வளமையாக வருது சைனீஸில் மாடல் வந்து வரும்.
பார்ப்போம். அதே அதே மாதிரி நோவில் பார்ப்போம்.
அதே மாதிரி சைனீஸில் வந்து
சரி அண்ணா, வீடியோ பார்த்துட்டு தான் சரி நாளைக்கு வேறு யாரும் கைக்கணுமோ தெரியல. ரூபன் ரெண்டு டவுசர் வண்டி அனுப்பிவிடுங்க ரெண்ட மாதிரி.
கேட்டால் கண்டிப்பாக சைனீஸில் ஜீன்ஸ் சைனீஸில் இல்லை இல்லை இது வந்து இது வந்து சைனீஸில் வந்து எல்லா டைமும் இருக்கும்.
இல்லை வேறு மற்ற கடையில் இருக்கா? இல்லை
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் தான் சைஸ் வரும்.
முப்பத்தி நாலு மட்டும்
ஆனால் எனக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் எனக்கு சைஸ் இருக்கு.
அப்படி வந்து எடுக்கிறாங்களே.
ஓ இல்லை எல்லாத்தையும் ஆ மேக்ஸிமம் சைஸ் வந்து வர முப்பத்தி நாலோட தான் எல்லாத்தையும் மேக்ஸிமம். அதாவது கூடுதலான கடையில் முப்பத்தி நாலுக்கு மேலே சைனீஸ் ஜீன்ஸ் வந்து யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஆ ம்
ஆனால் எனக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் வரும். இது வந்து நாற்பது சைஸ் வந்து இது நாற்பது சைஸ்.
நாற்பது சைஸில் பென்டியா.
அதுக்கான சைனீஸ் நாற்பது சைஸில் காட்டுறாங்க. எனக்கு இருபத்தெட்டு டு நாற்பது சைஸ் சைனீஸ் வந்து என்ன செய்யலை, முப்பத்தி நாலுல யாருமே கொண்டு வாரையுமில்லை, யார்ட்டையும் இல்லை.
ஆ ஓகே ஓகே ஆ ஆ
நாற்பது சைஸும் ஸ்பெஷலாக என்ன செஞ்சுருக்கேன் எனக்காக எனக்காக கொண்டு வந்து.
சரி ஓகே. அண்ணா டப்பா இவ்வளோ தானே இருக்கேண்ணே.
ஓ மற்ற வந்து வளமையாக வர்றது சோக்கோ இந்த அடிக்குது.
ஓகே
அது அப்படியே ஜீன்ஸ் தான். இந்த அடிக்குது அது அப்படியே வந்து ஜீன்ஸ் தான், ஜீன்ஸ் தான்.
எல்லாம் ஜீன்ஸு எல்லாம் என்ன?
ஏன்னா பெயிண்டை திருத்ததெல்லாம் கொஞ்சம் அந்த பேனை கொஞ்சம் வச்சிருக்கிறேன்.
ஓகே
அந்த கொஞ்சம் சூடாக அந்த பேனை கொஞ்சம் மாற்றிக்கிறேன்.
ஓகே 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 சரி அண்ணா. ஓகே, உண்மைக்குமே சந்தோஷம்.
நிலையோட அப்படியே ஜீன்ஸ் தான். இது அப்படியே அந்த கடை ஒரு அதாவது நம்ம முன்னாடி செஞ்ச கடை மாதிரி ஒரு கடை, அதை விட கொஞ்சம் பெருசாக செஞ்சு அதை தனி ஜென்ஸ் மட்டும் தான் செய்கிறோம்.
ம்
அது அப்படியே கேர்ள்ஸ் உண்டு, ஜென்ஸ் உண்டு, பாய்ஸ் உண்டு, அனைத்தும் சல்வார் சுடிதார் அனைத்துமே அனைத்துமே நான் செய்கிறேன்.
எல்லாமே இருக்கு அண்ணா.
தேவைப்பட்டால் கண்டிப்பாக.
அப்போ ஒருவேளை அங்கே வீடியோ பார்த்துட்டு நம்பி வந்தால் இல்லைன்னு அனுப்ப மாட்டீங்களாண்ணே?
இல்லை இல்லை நம்பி வந்தால் இல்லைங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ கண்டிப்பாக.
கண்டிப்பாக இவங்க எல்லாமே கொடுக்கல. ஓ கண்டிப்பாக அது ஒன்றும் இல்லை.
சரி, அப்போ நாங்கள் ஒழுக்கிட போகிறோம். நீங்களுக்கு அந்த பில்லொக்க போட்டிங்கன்னு நாங்கள் ஒழுக்கிட்டுருவோம்.
அது அந்த அக்கா அடுத்து அக்கா அடுத்து இந்த பில் வந்து
என்ன வாங்க பில் போடுற பாப்போம் அப்படி என்ன மாதிரி.
அவங்க நான் அதே நான் சொன்ன மாதிரி அவங்க இந்த இப்போ இதான் அவங்களோட பில் வந்து நான் சொன்ன அப்படி ப்ரைஸ் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். சரி அவங்களோட முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம், அதாவது முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா குறையும்.
மு நூறுரூவா வரும். அந்த நூறுரூவா தாங்கப்பா. என்ன நாங்கள் எங்களுக்கு ஏதாச்சும் போவே ஜூஸ் வேணாலும் பண்ணி குடிச்சிட்டு போவோம் இல்லை. ஆ ஏ என்ன நாங்கள் ஒரு பேர்ஸ் எடுக்கிறோம் இல்லையப்பா.
ஓ இப்போ சரி அதான் நான் கண்டிப்பாக எடுக்கணும் ப்ரோ. கண்டிப்பாக உண்மையிலே அவங்களுக்கு பெஸ்ட் விலை தான் போட்டேன்.
இந்தா
எல்லாமே பெஸ்ட் விலை கண்டிப்பாக அவங்களுக்கு மட்டும் எல்லாருக்கும் தானே. இதே தான் நான் செய்யப்படும் கண்டிப்பாக. நான் இந்த கடைக்கு இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு வாங்க.
சரி இந்தாங்கண்ணா. ஆ மற்ற பாய்க்.
இந்த பீஸ் எடுத்த அக்காவுக்கு ரொம்ப thanks என்று சொல்லுங்கள்.
ஆ இல்லை, நீங்கள் அந்த அந்த அக்காவுக்கு நீங்கள் வீடியோவிலே சொல்லலாமே.
நான் thanks சொன்னதா அக்கா அக்கா அது ஏதாவது என்ன நம்மளுக்கு திங்ஸ் எடுத்தது ரொம்ப thanks. கண்டிப்பாக கண்டிப்பாக மீண்டும் கூட இதை நான் எதிர்பார்க்குறேன். என்ன சொல்லுறது இல்லை உண்மையிலே பெஸ்ட் உண்மையிலே இல்லை
உண்மையில் அக்கா அந்த அக் அக்காவோட பழையனா நீங்கள் யோசிப்பீங்க, அப்படி ஒரு சூப்பரான அக்கா, அண்ணாவும் அப்படித்தான் நல்ல மனசு.
இல்லை உண்மையிலே உண்மையிலே நல்ல மாதிரி தான் நேற்று உண்மையிலே அவங்க நல்ல மாதிரி தான் கதைச்சாங்க. எல்லாமே பெஸ்ட். அவங்க கதைச்சேஸ் அவங்க எல்லாமே அந்த வீடியோக்கு மட்டும்தான் அவங்க கொஞ்சம் இது செஞ்சுட்டாங்க.
ஓ கொஞ்சம் ஆக்களை கொஞ்சம் வெட்கம் கொஞ்சம் கிடக்கு.
இல்லை மனுஷன் பார்க்குறேன்
சரி, உண்மைக்குமே நாங்கள் உடுப்பெல்லாமே எடுத்துட்டோம். இப்போ நான் வீட்டை வழுக்கிட போகிறேன். அண்ணா ஏதாச்சும் நீங்கள் சொல்ல போகிறீங்களா? அந்த ஜெர்மனில் இருக்கிற அக்கா அண்ணாக்களுக்கு ஏதாச்சும்?
இல்லை சொல்ல போல சொன்னால் கண்டிப்பாக வீடியோ பார்க்குறாங்க.
ம்
கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் வாங்க.
ம்
என்ன செய்யலாம். கண்டிப்பாக ஸ்பெஷலாக germany அக்காவுக்கு வந்து ரொம்ப thanks வந்து உண்மையிலேயே.
என்னத்துக்காண்டி இந்த முப்பத்தி ஏழாயிரம் உடுப்படுத்தோடியாவா?
முப்பத்தையாயிரம் ரூபா கொடுப்பேன். சி முப்பது நம்மளோட கடையை நம்பி வ எடுக்க சொல்லிக்கிறாங்க.
அப்போ ஆ
நம்மளோட ஒரு வீடியோ பார்த்து நம்ம ஏதோ குறைச்சி கொடுப்போம் நம்பிக்கையில் அதே அதே நம்பிக்கை பதிலாக நான் கண்டிப்பாக நான் என்ன செய்வேன், அதுக்கேற்ற மாதிரி தான் என்னோட அவங்களுக்கு அதே ப்ரைஸுக்குரிய மாதிரி நான் என்ன செய்து கொடுக்கலாம், நல்ல ஒரு ப்ரைஸை தான் கொடுத்துருக்கேன்.
ஓ கண்டிப்பாக. உண்மையில் எனக்கு அந்த அண்ணா வந்து சொன்ன வசனம் என்னன்னு சொன்னால், ரூபன் வேற ஒரு கடைக்கும் போகக்கூடாது, லுக் அட் மீ கடைக்கு தான் நீங்கள் ரூபன் போகணும். ஏண்டா அந்த ரொம்ப அந்த பொடியனே வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா கதைக்கு தான், நல்ல நல்ல உடுப்பு இருக்குதான் உண்ட மாதிரிக்கு அவர் விடுறாரே இல்லை தெரியுமோ. நான் வந்து முதல் முதல் வேற ஒரு கடைக்கு தான் போட்டேன். போகணுன்னு அண்ணா சொல்லியிருந்தா, இது என்ன இதில் கடையில் நிற்கிற வேறு ஆக்கள் மாதிரி கிடக்கு என்று சொன்னார்.
இது
நான் சொன்னேன், ஓமன் அங்கே கொஞ்சம் சேட்டி கொஞ்சம் குறைவாக இருக்குன்ற மாதிரி சொல்லி சொன்னார். சீச்சி நீ அங்கேயே போ என்று அப்புறம் அப்படியே இங்கே வந்துட்டேன் நான்.
அப்படி உண்மையில அது எனக்கு ஓகே முடிச்சுக்கொள்ள thanks sir.
உண்மையில் நல்ல மனசு. ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். என்ன பாய் காட்டும். பாய்.